வணக்கம் நண்பர்களே. அண்மை செய்திகள் அண்மை செய்திகளில் Israel Palestine அப்டேட். இந்த Israel Palestine அப்டேட்டில் இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட்டு. இன்றைக்கி காலையில் நடந்த சம்பவம், அமெரிக்காவும் பிரிட்டனும் நேரடியாக தாக்குதலில் இறங்கிவிட்டார்கள். என்னடா சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு காலையில் இதை பார்த்த உடனே. ஏன்னா இப்படி போச்சுன்னா கடைசியில் உலக போருக்கு தான் போய் நிற்கும். இவங்க உலக போரை கொண்டு வராமல் விடமாட்டார்கள் போல இருக்குது. அதை குறித்த செய்தியை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அப்புறம் நண்பர்களே, நம்ம சேனல் வந்து இப்போதைக்கு இது விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நமது சேனலுக்கு தொடர்ந்து நடத்துவதற்கு உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும். அதனால் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகம் விற்பதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மட்டும்தான் இனிமேல் இந்த சேனல் நடத்த முடியும். ஏப்ரலுக்கு மேலே தான் இனிமேல் நமக்கு வருமானம் வந்தால் உண்டு. அது அது போக பல ஆவணப்படங்கள் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து உங்கள் ஆதரவை த தரலாம். ஒரு பெய்டு Telegram குரூப் இருக்குது. அந்த Telegram குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா என்னோட தினமும் மாலையில் உங்கள் வரலாறு சா சார்ந்த உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். சாயங்காலத்தில் நான் அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவேன். புத்தகங்கள் வாங்க தோழர் அமுதாவை கீழே க கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் அதை தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே முடியாதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே ஆதரவு தான். ஸோ உங்களால் முடிந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். குறிப்பாக இனிமேல் இந்த மூன்று மாதங்கள் நீங்கள் புத்தகம் வாங்கினால்தான் நம்மால் இந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியும். அதை மனதில் கொண்டு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி. இன்று காலை என்ன நடந்திருக்கு, யூஎஸோட ஃபோர்ஸஸும் ஏர்ஃபோர்ஸ், யூஎஸ் மற்றும் யூகே இரண்டு பேரோட ஏர்ஃபோர்ஸும் என்ன பண்ணியிருக்காங்க, ஏமன் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இஸ்ரே பாலஸ்தீனத்தில் இல்லை, காசால இல்லை, ஏமன் மீது. ஏமனில் ஏமன் தலைநகர்லேயே ஏர் அட்டாக், வான்வெளி தாக்குதல் இன்னைக்கு காலையிலேயே நடந்திருக்கு. இது வந்து மிகவும் தவறான ஒரு செயல். ஏன்னா இதை வந்து இவர்கள் கண்டிப்பதாக இருந்தால் ஹவுதியை தான் போய் பேசியிருக்கணும். ஹவுதி தானே கப்பலை விட மாட்டான். நீங்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு போராளி குழு தனியாக இருக்கிறாங்க, அவங்க மேலே போய் சண்டையை போடுறதுக்கு பதிலாக பொதுமக்கள் மேலே போய் குண்டை போடுறது எப்படி ஒரு நியாயமாக இருக்க முடியும்? ஏமன் நாட்டின் தலைநகரின் மீது போய் குண்டு போட்டிருக்காங்க. இது வந்து மிக மிக தவறான செயல். இதுக்காக ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து உடனடியாக குரல் கொடுத்திருக்கிறார். யூஎன் சார்ட்டரை மீறிட்டாங்க, அதாவது ஐநா சபையின் ஒப்பந்தத்தை மீறி இவர்கள் இப்படி இந்த இரண்டு நாடுகளும் நடந்து கொள்கிறது, ஐநா சபை உடனடியாக கூட வேண்டும்னு சொல்லி ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து குரல் கொடுத்திருக்கிறார். நம்ம கேள்வியே இதுதான். நீங்கள் அவன் கப்பலை தடுக்கிறான், என்ன சொல்கிறான், இங்கே வராதன்றான். ஆனால் மீறி வரக்கூடிய கப்பல்களை தாக்குகிறார்கள். அப்படி தாக்குனா நீ என்ன பண்ணணும்? தாக்குதல் நடத்தக்கூடிய ஹவுதி பிரிவினரின் மீது தாக்குதல் நடத்தணும். ஹவுதி பிரிவு கடல்லே தான் நிற்கிறாங்க, கடல்லே தான் அவர்கள் ரோந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஐஆர்ஜிசியோட கப்பல் வந்திருக்கு, நீ அந்த கப்பலை போய் அடிக்க வேண்டியது தானே? அதை விட்டுட்டு என்ன பண்ணுற, ஏமன் மீது தாக்குதல் நடத்துகிற. ஏமன் வந்து நாடு, அங்கு வாழும் வாழ்பவர்கள் பொதுமக்கள், அவர்கள் இஸ்லாமியரா கிறிஸ்தவர்களான்றா அப்புறம் ஒரு நாட்டு மக்களின் மீது எப்படி நீ தாக்குதல் நடத்தலாம், இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான கேள்வியாக இருக்குது. உனக்கு hezbollah தாக்குறான்னா ஹெஸ்புல்லாவை தாக்கு, hamas தாக்குறான்னா ஹமாஸை தாக்கு, ஹவுதி தாக்குறாங்கன்னா ஹவுதியை தாக்கு, ஐஆர்ஜிசி தாக்குறாங்கன்னா ஐஆர்ஜிசியை தாக்கு. புரியுதுங்களா? அதை விட்டுட்டு அந்த நாட்டு மக்கள் மீது எப்படி தாக்குதல் நடத்தலாம்? இது வந்து இந்த படங்கள்ல வரக்கூடிய ஒரு மொக்க வில்லன் மாதிரி இருக்கு. ஹீரோ ஒன்று அடிக்கிறான்னா வில்லன் நீ பதிலுக்கு ஹீரோ அடிக்கணும். அதை விட்டுட்டு அவங்க அம்மா தங்கச்சி எல்லாத்தையும் கடத்தி கொண்டு போய் வச்சுப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு வேலை தானே இப்போ நீங்கள் பண்ணக்கூடியது. அதாவது தேர்ட் ரேட் ஒர்க் இது. இது வந்து ஒரு வளர்ந்த நாடுன்னு தன்னை அழைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமெரிக்காவோ ஒரு பிரிட்டனோ உலகின் நம்பர் ஒன் நாடுகள்னு, வளர்ந்த நாடு கூட இல்லை, உலகின் நம்பர் ஒன் நாடுகள்னு சொல்லிக்கக்கூடிய இந்த அமெரிக்காவும் பிரிட்டனும் இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலில் ஈடுபடுவது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இதை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு மேற்கத்திய நாடுகள் இன்னும் கம்முன்னு தான் இருக்குது. ரஷ்யா மட்டும்தான் குரல் கொடுத்துருக்கிறாங்க. இப்போ ரஷ்யா குரல் கொடுத்ததால் அடுத்தால பின்னாடி சைனாவும் வரப்போகிறாங்க. அப்போ இவ நம்மளுடைய அச்சம் என்ன? இந்த சண்டையை மேலும் மேலும் இவர்கள் தீவிரப்படுத்துகிறார்கள். தீவிரப்படுத்தி எங்கே கொண்டு போகிறாங்க? மூன்றாம் உலக யுத்தத்துக்கே கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்ற அளவுக்கு நமக்கு அச்சமாக இருக்குது. ஏன்னா முதல் உலக யுத்தத்தில் இப்படி தான் கரம் கட்டி அடி அடின்னு அடித்து ஜெர்மனை காலி பண்ணாங்க. ரெண்டாவது உலக யுத்தத்தையும் இதே மாதிரி கரம் கட்டி ஜெர்மன் ஜப்பான் ரெண்டு பேரையும் காலி பண்ணாங்க. சரி, அதுக்காக ஜப்பான் ரொம்ப நல்லவன்லாம் நம்ம சொல்ல முடியாது, சொல்லணும்னு வரல. ஆனால் குறி வைத்து ஒரு நாட்டை மட்டும் குறிவைத்து அழிப்பது அப்படின்றது வந்து மிக மிக தவறான செயல். இந்த முறை இவர்கள் வந்து இந்த ஏமன் மற்றும் gaza Palestine மக்களை இந்த சண்டையின் மூலமாக அழிச்சு தீர்த்துறது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்கன்ற மாதிரி தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. சண்டை நடக்கிறது, பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறது பாலஸ்தீனத்தில். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஏமன் நாடு வரவில்லை. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஏமன் நாடு வரவில்லை, iran வரவில்லை. வந்திருக்கிறது யாரு? lebanon நாடும் வரவில்லை. ஆதரவு gaza பகுதியில் பொதுமக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள். அந்த கொ அந்த கொலைகளை எதிர்த்து hamas போராடி கொண்டிருக்கிறது. ஹமாஸின் போராட்டத்துக்கு ஆதரவாக hezbollah லெபனான்லேருந்து வந்திருக்கு, lebanon வரவில்லை.
ஹவுதி வந்திருக்கு ஏமன்லேருந்து, ஆனால் ஏமன் வரவில்லை. ஐஆர்ஜிசி இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் கார்டியன் கார்ப்ஸ்ன்னு சொல்கிற ஐஆர்ஜிசியும் ஈரான்லேருந்து வந்திருக்கே தவிர iran நாடு வரவில்லை. நாடு வந்துச்சுன்னா நீ சண்டைக்கு வரலாம், புரியுதுங்களா? உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டைன்னா அது இரண்டு நாடுகளுக்கான சண்டை, சரியா? இங்கே நடப்பது இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலையை எதிர்த்து போராடுவது அவர்களுக்கு ஆதரவு தரக்கூடிய போராளி குழுக்கள். நீ அப்போ அந்த போராளி குழுவை போய் சண்டை போடு. ஏமன் நாட்டு மக்கள் மீது எப்படி குண்டு வீசலாம்? இது எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான ஒரு செயல், மனித நேயமற்ற செயல், ஒரு கொடூரமான செயல். இதை இன்னும் மற்ற நாடுகள்லாம் இன்னும் கண்டிக்க ஆரம்பிக்கலை. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் கூட அந்த செய்திகள் வந்தாலும் வந்துடலாம். நாம் இந்த வீடியோவை ஷூட் பண்ணக்கூடிய நேரத்தில் அந்த செய்திகள் எதுவும் வரல. அதனால் இப்போதைக்கு நாம் தெ நமக்கு தெரிஞ்சது ரஷ்யா மட்டும்தான் உடனடியாக கண்டிச்சிருக்காங்க. கண்டித்து புட்டின் வந்து உடனே சொல்லிட்டார், அமெரிக்காவும் இங்கிலாந்தும் ஐநா ஒப்பந்தத்தை மீறி இப்படி செயல்படுவது தவறுன்னு சொல்லி முதல்ல ரஷ்யா தான் குரல் கொடுத்துருக்கு. இப்போ இந்த பாதிப்பு எப்படி ஏற்பட போகுது? அப்போ நீங்கள் கடல் வழியை மறிச்சா சரியா சார் அப்படின்னு கேட்டால், கடல் வழியை மறிப்பது சரின்னுலாம் சொல்லலை. அது வந்து ஒரு யுத்தத்தின் டாக்டிக்ஸு. அந்த போர் நடக்குது, அந்த இடத்துல போர் நடக்கல, அந்த இடத்துல இனப்படுகொலை நடக்குது. அந்த இனப்படுகொலையை காட்டு மிராண்டித்தனமாக israel செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த israel வந்து பொதுமக்களை கொல்வதை நிப்பாட்டுன்னு சொல்றதுக்காக ஹவுதி கப்பல் போக்குவரத்தை தடுத்து நிறுத்துது. அப்போ இவங்க வரப்போகிற எல்லா கப்பலையும் அடிக்கலையே, வந்த கப்பலை இங்கே வராதிங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவர்களை வரவிடாமல் தடுக்கிறார்களே தவிர வந்துக்கிட்டு இருக்கிற எல்லா கப்பலையும் கொள்ளையடிச்சு அங்கேருந்து கப்பலை கடத்திட்டு போயிட்டா இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணலையே. வரக்கூடிய சரக்கு கப்பல்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க, இந்த பாதை மூடப்பட்டு விட்டது, இனிமேல் இந்த பாதைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வரக்கூடாதுன்னு சொன்னால் மூடிட்டு போயிடாது, இல்லைன்னா அடிக்க அடிப்பேன்னு சொல்கிறாங்க. இப்போ நீ என்ன சொல்ல செய்யணும்? அப்படி நான் கப கடல் போக்குவரத்தை நான் சரி செய்ய போகிறேன், அதுக்காக தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி வந்தேன்னா என்ன செய்யணும்? ஹவுதி எங்கே இருக்குன்னு தேடி அவனை போய் அடிக்கணும், புரியுதா? இல்லை உன்னோட போர்க்கப்பலை எடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ணணும், நான் சூயஸ் கால்வாய் உள்ளியா போகிறேன், உன்னால் முடிஞ்சால் என்னை தடுத்து பாரு அப்படின்னு கேட்கலாம்ல. ஏன்னா இப்போ சரக்கு கப்பல்களில் போதுமான ஆயுதங்கள் இருக்காது, எதிர்த்து தாக்குதல் நடத்த முடியாது. அதனால அவங்க வந்து பயந்து திரும்பி போயிடுறாங்க. நீ தான் வீரனாச்சே, நீ உன்னுடைய போர்க்கப்பலை தானே கொண்டு வந்திருக்கிற, ஐசன் ஓவர் அப்படின்ற அந்த போர்க்கப்பலை தானே கொண்டு வந்திருக்கிற. அந்த போர்க்கப்பலை எடுத்துட்டு நான் இப்போ உள்ளே போகிறேன்டா, உனக்கு இந்த தைரியம் இருந்தால் என்ன அடி. இல்லை நீங்கள் நீங்கள் கேட்கலாம் சில பேர், ஹவுதி வந்து அவங்க வந்து போராளி குழுக்கள், அவங்க எங்கே இருப்பாங்கன்னே தெரியாதுல்ல, அதனால தான் அவங்க ஏமன் மேலே குண்டு போட்டாங்க அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம்.
நாம கேட்கறது என்ன, அவங்க ஹவுதி என்ன சொல்கிறாங்க, சூயஸ் கால்வாய் வழியாக போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீ உன்னுடைய போர்க்கப்பலை எடுத்துக்கிட்டு நேராக உள்ளே போக வேண்டியது தானே. டைமண்டுன்னு இங்கிலாந்து வந்து ஒரு கப்பலை நிப்பாட்டி வச்சிருக்குது எங்கள் மத்திய தரைக்கடலில். அந்த கப்பலை எடுத்துகிட்டு சூயஸ் கால்வாய் வழியாக வெளியே வர வெளியே வர வேண்டியது தானே. நீ அமெரிக்கா கப்பலை எடுத்துகிட்டு செங்கடல் வழியாக சூயஸ் கால்வாய் உள்ளே போக வேண்டியது தானே. போய்கிட்டு சொல்ல வேண்டியது தானே, முடிஞ்சால் தட அடிச்சு வர்றான்னு. அப்போ வந்து ஹவுதி வந்து உள்ளே வரதானே செய்வான். வந்தா நீ அப்போ அவங்க கூட சண்டை போடலாம்ல. அப்போ உன்னுடைய நோக்கம் வந்து போராளிகளோடு சண்டையிடுவது அல்ல. போராளிகள் இந்த அழுத்தத்தை கொடுப்பதற்காக ஒரு வேலையை செஞ்சா அந்த போராளிகளோடு சண்டை செய்வதை விட்டு விட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற, நீ போய் ஏமன் நாட்டு பொதுமக்கள் மேலே குண்டு போடுற. இது எப்படி சரியான ஒரு நடவடிக்கையாக இருக்க முடியும்? கப்பல் போக்குவரத்தை மீட்கணும்னா நீ கப்பல் போக்குவரத்தை மீட்கக்கூடிய அந்த வழி தடத்தை சரி செய் போ. தைரியமான ஆம்பளையா இருந்தா போ அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நீ ஒரு வீரனாக இருந்தால் நீ உன் கப்பலை எடுத்துக்கிட்டு உள்ள போயிருக்க வேண்டியதுதானே ஐசனோவர் கப்பலை. அப்போ அந்த ஐசனோவர் கப்பலும் ஒரு பழைய இரும்பு டப்பா தானே, அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதா உன்னால? ம் தைரியமாக போ போரிடுவதாக இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும்? அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, பிரிட்டனாக இருந்தாலும் சரி. ஏன்னா பிரிட்டனோட கப்பல் வந்து மத்திய தரைக்கடலில் வடக்கு நிற்கிது. அமெரிக்காவோட போர் க போர்க்கப்பல் ஐசனோவர் செங்கடல் பகுதியில் கீழே நிற்கிது, எங்கள் தெற்கே நிற்கிது. அப்போ நீ அங்கேருந்து வடக்கேருந்து தெற்கை நோக்கி பிரிட்டன் கப்பலை கொண்டு வா, தெற்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கா கப்பலை எடுத்துக்கிட்டு வடக்கு நோக்கி உள்ளே போ. அது ரெண்டையும் செய்யாமல் சம்பந்தமே இல்லாமல் போய் ஏமன் நாட்டு பொதுமக்கள் மேலே குண்டு போடுற அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ இஸ்ரேலுக்கும் உங்களை உங்கள் ரெண்டு பேருக்குமே வேற எந்த வித்தியாசமும் இல்லை. சண்டை போராளிகளோடுனா போராளி கூட சண்டை போடணும். அதை விட்டு பொதுமக்கள் மேலே போய் குண்டு போடுறதுன்றது வந்து கேவலமான செயல், மிக மிக கண்டிக்கத்தக்க செயல். இதை ரஷ்ய அதிபர் புட்டின் கண்டித்து இருக்கிறார். அதை தொடர்ந்து அவரது ஆதரவு கண்டிப்பாக வரும். ஆனால் அதுதான் பயமாக இருக்குது, மூன்றாம் உலக போரை நோக்கி இந்த பிரச்சனை நகர்ந்துருமோ அப்படின்னு ஒரு அச்சமாகத்தான் இருக்கிறது. தொடர்ந்து என்ன நடக்குதுன்றது அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.